இன்றைக்கான வீடியோ பதிவில் குடிநீர் வடிகால் வாரியத்திலேருந்து விட்டுருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு தமிழ்நாடு அரசு வேலை. 10th, 12th, degree, diploma படித்தவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஜல் ஜீவன் திட்டத்தின் கீழ் உங்களுக்கான வேலையானது கொடுக்குறாங்க. மாவட்ட வாரியாக காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைக்கு எந்தவித தேர்வும் கிடையாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி டேட் பார்த்தீங்கன்னா 11/3/2025 வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க, இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதாங்க இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கு எப்படி அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதுதான். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. ரைட்டாக நேம் ஆஃப் the போஸ்ட்னு கொடுத்துருக்காங்கல்ல, அதில் உங்களுடைய நீங்கள் எந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கிறத டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ரைட் டாப் கார்னரில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல, இதில் உங்கள் ஃபோட்டோவை ஒட்டிக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமை கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கோங்க. அதுவும் வித் இன்சியலோட உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் உள்ளது மாதிரி எழுதிக்கோங்க. ரெண்டாவது உங்கள் ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேமை மென்ஷன் பண்ணிவிடுங்க. மூணாவது உங்கள் ஜெண்டரை ஃபில் பண்ணிவிடுங்க. நாலாவது பாக்ஸில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு டேட் இருக்கணும், ரெண்டாவது உங்கள் மந்த் இருக்கணும், மூணாவது உங்களுடைய பிறந்த வருடமானது இருக்கணும். இந்த ஃபார்மேட்டில் வர மாதிரி எழுதிடுங்க. அஞ்சாவது உங்கள் ஏஜையும் ஃபில் பண்ணிவிடுங்க. ஆறாவது உங்கள் கம்யூனிட்டியையும் ஃபில் பண்ணிவிடுங்க. ஏழாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. உங்களுடைய அதிகபட்ச எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை இங்கே ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கான மார்க் ஷீட்டு அல்லது சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸு இதில் இணைச்சிடுங்க. அதை சர்டிஃபிகேட்டில் ஒரு செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி இணைச்சிடுங்க. எட்டாவது உங்களுடைய ஆதார் நம்பர் கேட்டிருக்காங்க. மொத்தமாக 12 நம்பர் இருக்கும். அதை நாலு நாளாக பிரித்து தெளிவாக இங்கே எழுதுங்க. ஒன்பது உங்களுடைய மதர் டங் கேட்டிருக்காங்க, அதையும் இங்கே என்னென்னு பார்த்து எழுதிடுங்க. பத்தாவது உங்களுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க, அதையும் இங்கே தெளிவாக எழுதிடுங்க. 11 உங்களுடைய மெயில் ஐடியை கேட்டிருக்காங்க, அதையும் ஃபில்லப் பண்ணிவிடுங்க. 12வது பார்த்தீங்கன்னா இந்த வேலை சம்மந்தமாக ஏற்கனவே உங்களுக்கு முன் அனுபவம் இருந்ததுன்னா அதை பற்றி இங்கே தெளிவாக எழுதிட்டு அதற்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸை இதில் இணைச்சிடுங்க. 13வது பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிரந்தரமான முகவரியை கேட்டிருக்காங்க, அதை எழுதிடுங்க. 14வதுல இப்போது கரண்ட்டில் இருக்க அட்ரஸை இங்கே ஃபில் பண்ணிவிடுங்க. லாஸ்ட்டாக அந்த பிளேஸ்னு இருக்கிற இடத்துல நீங்கள் எங்கேருந்து அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த பிளேஸை இங்கே மென்ஷன் பண்ணிவிடுங்க. கீழேயே அந்த என்னைக்கு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணுறீங்களோ அந்த டேட்டையும் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் வித் டேட் கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய சைனு வித் டேட் போட்டுருங்க. அது மாதிரி இதில் நீங்கள் இணைக்கக்கூடிய ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு செல்ஃப் அட்டஸ்டட் சைன் பண்ணி தான் நீங்கள் இணைக்கணும். நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனை இரண்டு விதமாக அவங்களுக்கு சென்ட் பண்ணலாம். ஒன்று ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக சென்ட் பண்ணலாம், இல்லைன்னா இமெயில் வழியாக சென்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் போஸ்ட் வழியாக சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான அட்ரஸ் பார்த்தீங்கன்னா the chief water analyst, chief water analysis laboratory, King Institute campus, Guindy, Chennai 600032. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் 11/3/2025 மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணிவிட்டு அதை உங்கள் ஃபோனில் ஸ்கேன் பண்ணி இங்கே கொடுத்துருக்கிற cwadph.chn@gmail.com இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் சாஃப்ட் காப்பியை சென்ட் பண்ணாலும் ஓகே தான். இதுக்கும் 11/3/2025 மாலை 5 மணிக்குள் நீங்கள் இதையும் சென்ட் பண்ணிடணும். சென்ட் பண்ணக்குள்ள என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய CV, qualification certificate, experience certificate, other relevant டாக்குமெண்ட்டோட xerox காப்பீஸை இதில் இணைக்கணும். வாங்க, இந்த வேலைக்கான தகவலை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வேலையானது எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, தலைமை நீர் பகுப்பாய்வகம், கிண்டி, சென்னை 32, இங்கேருந்து தான் விட்டுருக்காங்க. பதவியின் பேர் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக சென்னையில் 2 வேக்கன்சி, திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, கடலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒவ்வொரு வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நீங்கள் 40 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஎஸ்சி அல்லது எம்எஸ்சி டிகிரி கெமிஸ்ட்ரி மேஜர் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா லேப் சம்மந்தமாக, லெபார்ட்டரி சம்மந்தமாக ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அது மாதிரி டேட்டா என்ட்ரி, ஒரு ஆஃபீஸ் மேனேஜர் பேசிக்கான ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் இருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா 21,000 மந்த்லி சேலரியாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கு சென்னையில் 2 வேக்கன்சியும், திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, கடலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு வேக்கன்சியும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கும் 40 வயதுக்குள்ளே நீங்கள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்தவரையில் நீங்கள் 12th standard with biology group எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமா இன் மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜியில் 2 இயர்ஸ் கோர்ஸு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் நீங்கள் லெபார்ட்டரி சம்மந்தமாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா 13,000 கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லெபார்ட்டரி அட்டண்டன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் 2 வேகன்சியும், சிமிலர்லி திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, கடலூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய இடங்களில் ஒரு ஒரு வேகன்சி கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கும் 40 வயது உள்ளவங்க தான் அப்ளை பண்ண முடியும். உங்களுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 12th standard வரையும் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா மந்த்லி சேலரியாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸ். இந்த வேலைக்கான தகுதி விருப்பம் உள்ளவங்க ஒன்ஸ் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.